அருந்ததிய சமூகம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களே ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்காங்க. நாங்கள் அதுலேருந்து ஒருத்தர் வந்து மாநில தலைவராக கொண்டு வந்தோம் எல் முருகனை, அப்புறம் மத்திய இணையமைச்சராக கொண்டு வந்திருக்கோம். இதுக்கெல்லாம் சமூக நீதி பார்வை இல்லாமையா கொண்டு வர முடியும் அப்படின்னு அண்ணன் சொல்கிறாப்புல. நீங்கள் எந்த பார்வையோட பார்க்குறீங்க, எந்த பார்வைக்காக இது கொடுக்குறீங்க, எல்லா விளக்கமும் மக்களுக்கு தெரியும் பார்த்துக்குங்க. நீங்கள் உண்மையே சமூக நீதி பார்வையா இல்லை அடையாள அரசியலா? பழங்குடியிலேருந்து ஒருத்தருக்கு வந்து நாங்கள் குடியரசுத் தலைவர் பதவி கொடுத்துட்டோம், பட்டியல் இனத்தோர்லேருந்து ஒருத்தருக்கு நாங்கள் குடியரசுத் தலைவர் பதவி கொடுத்துட்டோம், பிரதமரே இங்கே பிற்படுத்தப்பட்டவர் தான் அப்படிலாம் சொல்லுவீங்க. ஆனால் பழங்குடி, பட்டியலினத்தோர், பிற்படுத்தப்பட்ட குழந்தைகள் படிக்கக்கூடிய உயர்கல்வியில் உள்ள இடஒதுக்கீடை திட்டமிட்டு எடுப்பீங்க நீங்கள். எவ்வளோ ஒரு பித்தலாட்டம் இது. அங்கே வந்து அடையாள அரசியல் பண்ணுவீங்க, நாங்கள் எல்லா பதவியும் எல்லாருக்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த இடஒதுக்கீடு எடுப்பீங்க தந்திரமாக. இதுதான் அவங்க சமூக நீதி இல்லை. அருந்ததிய சமூகம் வந்து தமிழ்நாட்டில் சிறுபான்மை சமூகம் கிடையாது. அதாவது பட்டியல் சாதியில் இருக்க ரெண்டு சாதி பெரிய சாதி மக்கள் தொகை கொண்டிருக்காங்க, அவங்களோட ஒப்பிடக்கூட இவங்க சிறுபான்மை சமூகம் அவ்வளோதான் தவிர இவங்க சிறுபான்மை சமூகம் கிடையாது பட்டியல் சாதியிலேயே. அதோட குறுகிய மக்கள் தொகை கொண்ட சமூகம் நிறைய இருக்காங்க இன்னும். அப்புறம் தமிழ்நாட்டில் அந்த சமூகத்துக்கு ஒன்றுமே செய்யலை அப்படின்னு அண்ணன் சொல்கிறாருல்ல, அது உண்மையா? உண்மை கிடையாது. Kalaignar 3% உள்ஒதுக்கீடு கொடுக்குறாரு, அதில் தான் அந்த மக்கள் உண்மையான சமூக நீதியை அனுபவிக்கிறாங்க. வேலைவாய்ப்பில் போய் மேலே உக்காடுறாங்க. உண்மையான சமூக நீதி அதுதான். உங்களை மாதிரி அடையாள அரசியல் கிடையாது. நாங்கள் எல்முருகன் கொடுத்துட்டோம், எல்முருகன் கொடுத்துட்டோம், மாநில தலைவர் மத்திய இணையமைச்சர் பதவியை கொடுத்துட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சிட்டு சமூக நீதி. அப்படி கிடையாது. அது ஒரு அடையாள அரசியல். அந்த மக்களுக்கு எதிராக பேச தான் அவரை வச்சிருக்கீங்க நீங்கள். அந்த மக்களுக்கு எதிராக ஒரு தீண்டாமை சோறு ஒருத்தர் வச்சிருக்காரு, ஒரு பெரிய முதலாளின்னு வச்சிங்களா, அவர் வச்சிருக்காரு. அது இடிஞ்சு விழுது, பல பேர் சாவுறாங்க. அந்த இடத்துல என்ன பேசணும்? இவர் தானே உண்மையான பிரதிநிதி, அந்த மக்களோட பிரதிநிதி நீங்கள் தானே சொல்கிறீங்க, அருந்ததிய மக்களோட பிரதிநிதி எல் முருகன் தான் சொல்கிறீங்களே, அந்த மக்களுக்கு ஆதரவாக தான் நிற்கணும். இவர் போய் அங்கே முதலாளிக்கு ஆதரவான்னார். அது தீண்டாமை சோறுலாம் கிடையாது அப்படின்னு சொன்னார். இப்படி போய் செத்து அவங்க போராடிட்டு இருந்தாங்க. அப்போ பிற இயக்கங்கள் இருக்காங்களா, அந்த சமூகத்தோட இயக்கங்கள்லாம், அவங்கெல்லாம் போராடிக்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க. அங்கே போயிட்டு இவர் பேசுகிறாரு. இந்த மாதிரி பேசுறதுக்காக ஆளை காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்கீங்க, பதவி கொடுக்குறீங்க, காசு கொடுக்குறீங்க. இது எல்லாமே அப்படி தான். இப்போ நீங்கள் மோடியே அப்படி தான் வச்சுருக்கீங்க. அதே தான் இந்த RSS எல்லாருமே அப்படி தான். இப்போ குடியரசுத் தலைவர் எப்படி வச்சுருக்கீங்க? பார்லிமெண்ட்டுக்குள்ளே விட மாட்டீங்க. பூஜை பண்ணுறப்ப நான் விட மாட்டேன், ஏன்னா அவங்க விதவை, அது இல்லாமல் சாதி ரீதியாக அவங்க கீழ் சாதி. அப்புறம் ராமர் கோவிலுக்கும் அப்படி தான் கான்செப்ட்டு. இப்படி தான் வச்சுப்பீங்க நீங்கள் அடிமையாக. இதில் வேறு நாங்கள் பிரதிநிதித்துவம் படுத்திட்டோன்னு வேறு ஒரு பொறுக்கித்தனம் பண்ணுறீங்க.